என்னுடைய வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத 2 நாட்கள் பயணம்.
எனக்கு 64 வயசு ஆகுதுங்க. இன்னைக்கு தாங்க நான் பிறந்த குழந்தையா இருக்கிறேன். சந்தோஷமா நான் போறேன் வீட்டுக்கு.
நான் எதுவுமே தேட தேவையில்லை, எனக்கு எல்லாமே இருக்கு, எனக்குள்ளேயே இருக்கு அப்படின்றத வந்து இன்னைக்கு நான் உணர்ந்திருக்கேன்.
இது யாருங்க? நான் டான்ஸ் ஆடுறேன், அழுறேன் ஆனந்தத்துல. எங்க அங்க இருந்து 180 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஆத்மாவை ஒருத்த தன் அதிர்வலைகளால் ஆட்ட முடியுதுன்னா அவரை நான் அருகில் இருந்து பார்த்தா என்ன நடக்கும்?
இந்த ஈவெண்ட் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா தான் இருக்கும்.
மனசு வந்து இப்போ ரிலாக்ஸாக இருக்குது. ஒன்றுமே இல்லை, அந்த பயமோ மற்றது எதுவுமோ கோபம் தாபம் எதுவுமே இல்லை.
இது 48 வயசு ஆயிடுச்சு. இந்த 48 வயசுல இது மாதிரி ஒரு அனுபவத்தை நான் பார்த்ததில்ல.
நான் எவ்வளோ பெரிய பாரத்தோடு இங்கே வந்தேன்றது எனக்கு மட்டும் தான் தெரியும். அது வெளில தெரியல. இப்போ அவ்வளோ ஆனந்தத்தோட சந்தோஷமாக நான் இங்கேருந்து விடைபெறுறேன்.